போவோம். தங்க தமிழ்ச்செல்வன், பத்திரிகையாளர் சொன்ன கருத்தை கேட்டிருப்பீங்க. தினகரனுடைய பலம் என்ன, அவர் எப்படி இருக்கலாம், அவருடைய உண்மையான கள நிலம் அப்படிங்கிற எதுவாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று வருது. ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வெற்றி பெற்ற போது அதிமுக என்றால் அது இனிமேல் டிடிவி தான், தினகரன் தான் அதிமுக அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து உங்களை போன்றவர்கள் வந்து தொடர்ந்து நீங்க பதிவு செஞ்சீங்க. ஆனால் இப்போது கூட்டணி என்று வரும்போது அதிமுக என்றால் என்ன என்றால் ஆளும் கட்சியை நோக்கி தானே எல்லாருமே கூட்டணி பேச போறாங்க. தினகரன்ட்ட ஏன் வரல? அதிமுக அப்படிங்கிற இமேஜ் ஜெயலலிதாவிற்கு பிறகு தனக்கு இருப்பது உண்மை என்று சொல்லும் பட்சத்தில் தினகரனுக்குள்ள கூட்டணி ஓடி வந்திருக்கணும். ஆனா தேடி செல்வது எல்லாம் அதிமுகவை நோக்கி தானே போறாங்க. எடப்பாடி இபிஎஸ் ஓபிஎஸ் தலைமையை நோக்கி தானே போறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
முத உங்கள் தலைப்பில் நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கமலஹாசன் கட்சி மட்டும் தனித்து விடப்பட்டிருக்கிறது, மற்றவங்கெல்லாம் கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்ற தலைப்பே கொண்டு வரீங்க. அது தவறு. அதாவது நாங்கள் போய் யார் வீட்லையும் போய் காலில் விழுந்து கெஞ்சி கூனி குறிகள்லாம் கூட்டணி பேசலை. மெயினாக அதை பார்க்கணும். நீங்கள் அமித்ஷா உட்காந்துருக்காரு, ஓ பன்னீர்செல்வம் கிட்ட கூனி குறி உட்காந்துருக்காரு, என்னமோ அவர் நடுநாயகமாக அவர் க கட்டளை போடுறாரு, நீங்கள் இப்படி தான் கூட்டணி அமைக்கணும், நாங்கள் தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம், நீங்கள்லாம் எங்களுக்கு பின்னாடி தான் இருக்கணும்ன்றாரு. சரி சரின்ட்டு வராரு.
அந்த ஒரு கட்சி மட்டும் கிடையாது தமிழ்நாட்டுல.
நேற்று வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட அதிமுக இவ்வளோ குற்றச்சாட்டு சொன்னதில்லை. ஆனால் பண்ணிட்டு ராமதாஸ் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் எவ்வளவு கீழ்த்தரமாக அதிமுக விமர்சனம் பண்ணணுமோ பண்ணிட்டு இன்னைக்கு போய் நாங்கள் நல்ல கூட்டணி நாற்பதுல ஜெயிப்போம்னு சொன்னால் மக்கள் என்ன கேனைன்னு நினைக்கிறாங்களே எல்லாருமே. சார் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது சார். நீங்கள் எதையும் பேசுவீங்க, வீட்டு ஓட்டு கேட்க போவீங்க, ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புவீங்க. நீங்கள் ஆர்கே நகர் தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சதுனால நாங்கள் நாற்பதுல ஜெயிப்போம்னு நான் சொல்லலை. அன்னைக்குள்ள யதார்த்தம் எங்கனால ஜெயிக்க முடியும்னு மக்கள் நம்பினாங்க, ஜெயிக்க வச்சாங்க. இன்னைக்கு நாங்கள் சொல்கிறோம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனிச்சு நின்றாலும் கூட்டணி சேர்ந்தாலும் நாற்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிப்போம். எங்களுக்கு மாநில கட்சிகளோடு கூட்டணின்னு சொல்லியிருக்காரு எங்கள் துணை பொதுச் செயலாளர். வர்றவங்க வரட்டும். தேமுதிக கட்சியினுடைய தலைவர் சோகம் இல்லாமல் இருக்காரு, போய் பார்க்க போறாங்க.
இல்ல, ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு, தங்க தங்க தமிழ்ச்செல்வன், ஒரு சின்ன குறுக்கீடு.
அவர் மகன் அதுக்கு விமர்சனம் பண்றாரு, அவங்க சம்சாரம் விமர்சனம் பண்ணுது. இது என்ன
இப்போது நீங்கள் சொல்லுகின்ற மாநில கட்சிகளுடன் கூட்டணி என்ற அடிப்படையில் பார்த்தால் நீங்கள் பேசிக் கொண்டிருந்த, நீங்கள் கூறியபடி நீங்கள் பேசிக் கொண்டிருந்த உங்களிடம் பேசிய அந்த ஐந்து கட்சிகள் என்னானது?
சொல்லுங்க?
அந்த ஐந்து கட்சிகளும் திமுக அதிமுகவை நோக்கி சென்று விட்டதா?
உங்களுக்கு ஏன் சார் இந்த கட்சி மேல ஏன் நீங்க குறியா இருக்கீங்க? எல்லா ஊடகங்களுமே அந்த கட்சி பேரை சொல்லணும்ன்றது அவங்க ஊடகங்களுடைய எண்ணமா இருக்கா?
சார்
இப்ப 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 டிஎம்கே காங்கிரஸ் மட்டும்தான் பேசி முடிச்சிருக்கு பேசி முடிச்சிருக்கு. அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி மட்டும்தான் பேசி முடிச்சிருக்கு. இன்னும் மாநில கட்சியில் எந்த கட்சி கூடயும் பேசி முடிக்கல. இதுல எந்த கட்சின்னு நான் சொல்றது? இப்ப
இல்ல, இப்ப நீங்க நீங்க சொல்வதை பார்த்தா
ஏதோ ஒரு கட்சி, சில கட்சிகளோட எங்க துணை பொதுச் செயலாளர் பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல இப்ப நீங்க சொல்வதை பார்த்தா நீங்கள் எந்தெந்த கட்சிகள்லாம் உங்கள்ட்ட நிறைய கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த பேரை சொல்லிட்டால் திமுக அதிமுக ரொம்ப அலர்ட் ஆயிருவாங்க, உடனடியா அவங்க வந்து தொகுதி பேரத்தை முடிச்சுக்குவாங்க அப்படிங்கிறதுனால அதை சொல்லாம மறைமுகமா வச்சிருக்கீங்க, அப்படிதானே?
எங்க ஏன் சார் உளவுத்துறை வச்சிருக்கிற மத்திய அரசு, உளவுத்துறை வச்சிருக்கிற மாநில அரசு இதெல்லாம் கண்டுபிடிக்காதா சார்? இதை நாங்கள் சொல்லாமல் இருந்தாச்சும் அவங்களுக்கு தெரியாமல் போகுமா என்ன? அதெல்லாம் தவறான செய்தி. நாங்கள் இதை இப்போ வெளிப்படுத்த விரும்பலை. பேசுகிறாங்க, சுமூகமாக இப்போ முடிவு ஏற்பட்ட பிறகு அதை டிக்ளேர் பண்ணுவாங்க. எங்கள் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவருடைய ஆணையை பெற்று துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் இன்னும் ஒரு வாரத்தில் சொல்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளேயே அவசரப்படுறீங்க சார். ஒன்று மட்டும் உறுதி சார், நாங்கள் போய் எந்த வீட்லேயும் போய் கெஞ்சலை, எங்களுக்கு கூட்டணி வாங்க வாங்கன்னு போய் கெஞ்சலை. அதிமுக மாதிரி இவர் டிஎம்கே மாதிரி கெஞ்சலை. நாங்கள் டிஎம்கே இதே காங்கிரஸை பயங்கரமாக விமர்சனம் பண்ணார். இன்னைக்கு ராகுல் தான் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர்ன்றாரு இவர் ஒருத்தர். அதே மாதிரி அங்கே பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பயங்கரமாக விமர்சனம் பண்ணுச்சு. இன்னைக்கு நல்ல கூட்டணின்னு சொல்றாங்க. இது சந்தர்ப்பவாத கூட்டணி ரெண்டுமே.
இல்ல ஒரு
ஆகையினால மக்கள் இதை வந்து இந்த தேர்தலில் சரியான பாடம் உங்களுக்கு கொடுப்பாங்க.
இல்ல ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு
நீங்க ஊடகங்கள் கொஞ்சம் பொறுத்து தான் அந்த இதை விடையை வாங்க முடியும்.
இல்ல ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு. இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவிடம் செல்லாமல் இருந்திருந்தால் உங்களுடன் கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஏன்னா நீங்கள் சொல்லுகிற மாநில கட்சிகள்ங்கிற வரையறைப்படி பாமக வருது, அதிமுக அரசை கடுமையாக விமர்சனம் செஞ்சது. அந்த அடிப்படையில் நீங்கள் கூட எதிர்பார்த்திருக்கலாம், நம்ம கிட்ட வரலாம் பாமக அப்படின்னு எதிர்பார்த்து இருந்திருக்கலாம், அப்படிதானே? வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை இல்லை, எங்க எங்கள் துணை பொதுச் செயலாளர் அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். எங்கள் பொதுச் மறைந்த முதல்வர் இதை எதுவும் புரட்சி தலைவி அம்மாவுடைய திருவுருவ படத்தை சட்டமன்றத்தில் திறக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க பாமக. சமாதியில் பீச்சில் சமாதி கட்டக்கூடாதுன்னு சொன்னவங்க பீட்டு பாட்டாளி மக்கள் கட்சி. இவங்க உடன் காலம் இருக்க வரை நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் சொன்னவங்க அண்ணன் டிடிவி தினகரன். நீங்கள் சொன்ன மாதிரி பிரிஞ்சிருந்தா கூட சேர்ந்திருக்க மாட்டோம் நாங்கள்.
ஆனா பாமக மீது பாஜக மீது வைத்த அளவிற்கு விமர்சனத்தை பாமக மீது வைத்ததா எனக்கு நினைவில்லை.
எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குல்ல
அதாவது அதிமுக பாமக கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் விமர்சனம் நிறைய கேள்விப்படுறேன். அதற்கு முன்னாடி பாமகவை இவ்வளவு கடுமையாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த யாரும் விமர்சனம் செஞ்சதா நான் கேள்விப்படல.
சார், எதையுமே ஒன்று வந்த பிறகுதான் செய்தி தெரியும். இன்றைக்கி தான் சொல்கிறாங்க. நேற்று வரைக்கும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கி அதிமுக கூட்டணின்றாங்க. அதுக்கு நாங்கள் தவறுன்றதை நீங்கள் பேசுகிறத டயலாக்கை வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் எடுத்துக்கூட்டி பேசலையே. இந்த மாதிரிலாம் பேசுனீங்க. போய் க கவர்னர்கிட்ட முப்பத்தி மூணு அமைச்சருக்கு ஊழல் பட்டியல் கொடுக்குறாரு அன்புமணி ராமதாஸ். இப்போ நல்ல மந்திரிகளாக போயிட்டாங்களா? இப்போ இதெல்லாம் நாங்கள் இப்போ கேட்குறோம், ஏங்க இப்படி பண்ணீங்க, ஏங்க இப்படி சேர்றீங்க, இதுக்கு இடையில என்ன கூட்டணி மட்டும் நடந்துச்சா வேற எதுவும் வேற நடந்துச்சான்னு நாங்கள் கேட்குறோம்.
இல்ல, உங்களுடன் வந்திருந்தால் பொருத்தமா இருந்திருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல, அதான் பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுடன் கூட்டணி வந்திருந்தால் பொருத்தமா இருந்திருக்கும். ஏன்னா அவங்களும் இந்த அதிமுக தலைமையை விமர்சிக்கிறாங்க, நீங்களும் விமர்சிக்கிறீங்க, ஒரு இயல்பான கூட்டணியா இருந்திருக்கும். இப்போ பொருத்தமற்ற கூட்டணியா போயிருச்சு, அப்படிதானே
இல்லை, நாங்கள் வந்திருந்தாலுமே அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் சேர்க்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு எங்கள் துணை பொதுச் செயலாளர். எங்கள் அம்மாவுடைய படத்தை தரக்கூடாதுன்றாங்க, பீச்சில் சமாதி கட்டக்கூடாதுன்றாங்க, பிறகு எப்படி அவங்க கூட சேருவீங்க சார்? எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க ஒரு பீச்சில் பொதுக்கூட்டத்தில், என் வாழ்நாள் இருக்கும் வரை பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி. அந்த அம்மா பேச்சுக்கு இப்போ இருக்கிற அதிமுக தலைவர்கள் மதிப்பு கொடுக்குறாங்களா இல்லையா சார்? ஏன் சார் இப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்க?
சார்? ரெண்டாயிரத்தி நாலுல சார் தொண்ணூத்தி ஒன்பதுல சொன்னாங்க சார், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதுல மன்னிப்பு கேட்டாங்க, வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
அப்ப அம்மா பேச்ச இவங்க கேட்கணுன்றதான அர்த்தம். ஆமா,
ரெண்டாயிரத்தி நாலுல கூட்டணி வச்சாங்க அவங்க. உங்களுக்கு தெரியும், கண்டிப்பா தெரியும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல கூட்டணி வச்சாங்க.
ரெண்டாயிரத்தி நாலுல வச்சாங்களா?
ரெண்டாயிரத்தி நாலுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி, திமுக மெகா கூட்டணி, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஹலோ, ரெண்டாயிரத்தி நாலுல ஆ
ஆமா, ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நல்லா தெரியும் சார் உங்களுக்கு. நான் வரேன், நான் நான் மீண்டும் வரேன்,
இல்லை இல்லை, எனி have நாங்கள் வந்து யார்கிட்டையும் போய் கெஞ்ச
நான் மீண்டும் வரேன். நான் உங்கள்கிட்ட
யார்கிட்டையும் போய் கெஞ்சலை, கூட்டணி பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். கூட்டணி வரும்போது நாங்கள் போய் உங்கள்கிட்ட தெரிவிப்போம்.
வரேன் வரேன் உங்கள்கிட்ட மீண்டும் வரேன் சார், மீண்டும் வரேன் நான்.